ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து கர்மவீரர் காமராஜர் பிறந்த நாள். இன்னைக்கு லைவ் போட்டிருந்தேன். அது மாதிரி ஒரு தலைவர் வருவாங்களா, இல்லை அதுக்கு முதல்ல இருந்தாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். கண்டிப்பாக அவரை மாதிரி யாரும் வர முடியாது, இருக்க முடியாது. இன்னைக்கு வந்து அவரோட பிறந்த நாள். நீங்கள் வந்து கமெண்டில் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போகலாம். இல்லைன்னா இனிமேல் வர்ற தலைவர்களில் யாராவது அவர் சாயலில் இருக்கலாம், நல்லது செய்யலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தால் அவங்க பேரையும் நீங்கள் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. யாரும் லைவுக்கு வரக்கானோம், யாரும் வரக்கானோம். காமராஜர் மாதிரி யாரும் வர முடியுமா? எல்லாருமே என்ன நினைக்கிறோம், நம்மளுக்கு ஒரு குடும்பம் வேணும், நம்ம செட்டில் ஆகணும், நம்ம பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கணும், வாரிசுகளுக்கு சொத்து சேர்க்கணும். அது இப்போ நான் ஒரு தலைவர் ஆயிட்டேன்னு வைங்களேன், என்னோட ஒரு 7 பரம்பரை, எனக்கு அடுத்து வர்ற பரம்பரைக்கே சேர்த்து சொத்து சேர்த்து வச்சுட்டு தான் அந்த தலைவர் பதவியிலேருந்தே விலகிறது. முடிஞ்ச அளவுக்கு வாரி சுருட்டிடுறது தான் கட்சி தலைவர்களோட இதாக வேலையாகவே இருக்குது. ஆனால் காமராஜர் ஐயா மாதிரி முடியுமா அப்படி? அவர் செத்ததுக்கப்புறம் அவர் வீட்டில் என்ன இருந்துச்சு?
இப்போ நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், அரசியலுக்குள்ளன்னு வடிவேல் சொன்ன மாதிரி குதிச்சிட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச அளவுக்கு வாரி சுருட்டிட வேண்டியதே. அப்படிதானே இந்த காலத்தில் தலைவர்கள்லாம் இருக்காங்க. அப்புறம் இந்த காலம் இல்லை, எனக்கும் வயசு 30+ ஆயிடுச்சு. இதுவரை நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அவங்க அவங்க லஞ்சம் வாங்க வேண்டியது, பணத்தை சுருட்ட வேண்டியது, அப்படி தானே இருக்காங்க எல்லாரும். காமராஜர் ஐயா மாதிரி முடியுமா? அதை பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஏன் நம்மளும் தானே பொதுமக்கள், நம்மளும் இதை பற்றி பேசி தானே ஆகணும். கண்டிப்பாக காமராஜர் ஐயா மாதிரி எந்த தலைவரும் இல்லை, இருக்கவும் போகிறதில்ல. அவருக்குன்னு ஒரு தனித்துவம் தான். அவர் ஒரு தியாகி. அவரை மாதிரி யாராவது வருவாங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
காமராஜர் ஐயா மாதிரி இது வரைக்கும் இருந்ததும் இல்லை, இப்போ இருக்க போறதும் இல்லை.
ஹாய் ஹாய் அக்கா, ஹாய். இருக்க போகிறதில்ல. இன்றைக்கி எங்கள் பாப்பா ஸ்கூலில் வந்து காமராஜர் ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க. அதை நான் ஒரு சாட் வீடியோவாகவும் போட்டிருக்கேன். அவரோட பெருமையவும் வரலாறு எல்லாமே பேசியிருக்காங்க. ப்ரைஸும் வாங்கிட்டு வந்திருக்காங்க இன்றைக்கி காமராஜர் ஐயாவை பற்றி பேசிட்டு. அதை பற்றி பேசுகிறது எனக்கும் பெருமையாக இருக்குது.
வேணாம்.
நல்லா இருக்கேன். என்ன பண்ணுறீங்க? இருக்கோம், நாங்கள் டீ குடிச்சிட்டோம்.
நான் கொடுக்கல, நான் ஆடணும்.
Thank you. Hi hi. நான் வந்து கேள்வி வந்து உங்கள்கிட்ட வந்து இன்றைக்கி காமராஜர் ஸ்பெஷல், காமராஜர் ஐயாவை பற்றி கமெண்ட் பண்ணுங்க எனக்கு. கண்டிப்பாக அவருக்கு விஷ் பண்ணலாம். இல்லைன்னா அவரை மாதிரி தலைவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லலாம். இல்லைன்னா அவர் மாதிரி தலைவர்கள் யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லலாம். இல்லை காமராஜர் ஐயாவோட பெருமை தெரிஞ்சால் நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லலாம். இன்றைக்கி அதை பற்றி தான் டாபிக். இல்லைன்னா லைக் பண்ணலாம். லைக் பண்ணால் கூட காமராஜர் ஐயா விரும்புறதுக்கு ஆள் இருக்கு, ஆள் இருக்காங்க அப்படின்னு. நான் வந்து லைவ்ல பேசிகிட்டு இருக்கும்போது இந்த நெட்வொர்க் ப்ராப்ளம் போல் கட் ஆயிடுச்சு. அதை நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதோட கட்டான உடனே மறுபடியும் போட்டு லைவுக்கு வந்திருக்கேன். நீங்கள் சொல்லுங்க அக்கா. என்ன சொல்ல? அதான் காமராஜரை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லையே, எவ்வளோ இருக்கு அவரை பற்றி சொல்ல. இன்னைக்கு கூட எங்கள் பாப்பா கூட ஸ்கூலில் நிறைய பேசிட்டு இருந்திருக்காங்க. நீ பேசுறியாம்மா? காமராஜர் ஐயாவை பற்றி பேசிட்டு ப்ரைஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஸ்கூலில்.
வேணாம்.
அதை பற்றி நான் ஒரு ஷார்ட்டும் போட்டிருக்கேன். நல்லா பேசியிருக்கா ஸ்கூலில். ஸ்கூலில் பேசின வீடியோ வந்து நம்மளால் எடுக்க முடியல, அதனால நான் வீட்டில் வச்சே பேசிட்டேன். Thank you. Super சொல்லியிருக்காம்மா. Thank you சொல்லிக்கோ.
Thank you.
காமராஜர் ஐயா பற்றி சொல்லணும்னு சொன்னால், அதான் சொல்றேன்ல, இப்போ நானே ஒரு கவுன்சிலர் ஆயிட்டேன்னு வைங்களேன். அப்புறம் எங்கள் பாப்பாவுக்கு ஒரு மேரேஜ் பண்ணி கொடுக்குறோமே, முடிஞ்ச அளவுக்கு தடை புடலாம் எல்லாம் பண்ணி நகை நட்டு போட்டு நல்லா கட்டி கொடுத்துருவேன் நான். கேட்டால் பிரசிடெண்ட் மக, கவுன்சிலர் மகன்ல, அதனால இத்தனை பவன் போட்டு கட்டி கொடுத்துருக்கா அப்படின்னு ஊர் சொல்கிற அளவுக்கு. ஆனாலும் அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து ஒரு பதவிக்கு வந்துட்டோம்னா அப்படியே குடும்பத்தை டெவலப் பண்ணத்தான் பார்ப்போம். ஆனால் காமராஜர் ஐயா ஒரு கல்யாணம் கூட பண்ணாமல், அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் வீட்டில் என்ன இருந்துச்சு? அவர் கதர் வேட்டி தான் இருந்துச்சு, வேறு என்ன இருந்துச்சு? அவர் ஒரு பரம ஏழையாகவே இறந்துருக்காரு. ஒரு சிஎம் வந்து அப்படி இறக்குறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். அதை விட பெருமையை வந்து சொல்லவே முடியாது. இப்போ உயிரோட இருக்க தலைவர்கள் வீட்டுக்கு இந்த இது வருமான வரித்துறையில் போய் செக்கப் பண்ணுறாங்க. பார்த்தா கோடி கோடியாக பணத்தை அள்ளுறாங்க. உயிரோட இருக்க ஒரு தலைவர் வீட்டுக்கு போனாலே அவருக்கு அடுத்து ஒரு 7 தலைமுறை உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு செட்டில் ஆயிடுறாங்க. ஆனால் காமராஜ், ஆமாம், காமராஜர் ஐயா இறந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் இருந்திருக்கு.
8 தலைமுறையும் வந்து.
அதான் பரம ஏழைன்னு எழுதிட்டு போயிருக்காங்க வருமான வரித்துறையில். அந்த அளவுக்கு ஒரு தலைவர் வாழ்ந்துட்டு இறந்திருக்காரு. நான் பிரசிடென்ட்னா இவ்வளோ கேவலமா நான் பிரசிடெண்ட்டை பற்றி சொல்லிக்கிட்டு இருப்பேனா? பெருமையாக வந்து சொல்ல மாட்டேனா? நான் பிரசிடென்ட்லாம் இல்லை, எங்கள் வீட்டுக்கு தான் நான் ஒரு பிரசிடென்ட்டு. ஏம்மா அப்படி எங்கள் வீட்டுக்காரருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியாமல் பார்த்துக்கோங்க.
ஆமா, நான் சொல்லி கொடுத்துருவேன்.
வீட்டுக்கு தான் பிரசிடென்ட்டுன்னு சொன்னாலும் ஏற்றுக்கிற மாட்டாங்க வீட்டில்.
அதெல்லாம் அவனும் சொல்லாத சொன்னா நான் கொடுத்துக்கிறேன். நான் இருக்கேன்ல.
ஆமாம், நான் பிரசிடெண்ட் இல்லை, நான் வந்து
இது வீட்டுல குடும்ப தலைவி.
குடும்பத் தலைவி. குடும்ப தலைவி தான். ஆனால் இந்த அடிக்கடி அங்கே இங்கேயும் போய் அரசியலை பற்றி பேசி அடிக்கடி திட்டு வாங்கிக்கிடுவேன் எல்லாத்தையும்.
யாருக்கு?
யூடியூப்லேயே நிறைய வீடியோ நான் வந்து அரசியலை பற்றி போடுவேன். அதுக்கு வந்து வியூஸும் போகாது, சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. என்ன தெரியுமா, அந்த ஒரு கான்செப்டே இல்லாமல் ஒரு என்னத்தையாவது ஒரு சிரிப்பை தேவையில்லாத ஒரு விஷயத்த போட்டால் நல்லா வியூஸ் போய் லைக் போய் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுதுங்க. ஐயோயோ போச்சு ஃபோனு.
சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதுவே நான் வந்து ஒரு ஐயோ என்னாச்சு ஃபோன் நிற்க மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று தான் அண்டை கொடுக்க. ஆனால் தேவையில்லாமல் எதையாவது போட்டால் தான் ஓடுது. அப்படி இருக்கு மக்கள் மனசு, அப்படிதான் இருக்கு. என்ன செய்ய? அரசியலை பற்றி பேசுனா நிறைய பேசலாம்,
நிறையா நிறையா.
நிறைய நிறைய பேசலாம்.
அருமை அருமை.
Thank you. நீங்கள் சப்போர்ட் பண்ண இடையில இடையில நான் அப்படின்னு தான் போடுவேன் வீடியோ. இன்னைக்கு கூட 2 வீடியோ போட்டிருக்கேன். கவுன்சிலர் 2-3 டைம் வீடியோ போட்டதுனால அப்படிங்க நினச்சிட்டீங்களோ நீங்கள்?
ஆமா ஆமா, நீ எவ்வளவோ தொழில் பண்ணியிருக்க, கவுன்சிலராகவும் ஆயிருமே.
போனால் போதும், கவுன்சிலர் தானே ஆயிரும். போனால் போதும்.
அப்படியே அப்படியே கவுன்சிலர் ஆகி முதலமைச்சர் ஆயிருமா?
ம். ஏன் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு. உனக்கு சிஎம் ஆகலாம் ஈஸியா? ம். சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, மத்தியானம் சாப்பிட்டாச்சு. இப்போ டீயும் குடிச்சாச்சு. எடுத்து வை. எறும்பு முக்கியம்ல. இந்த சிஎம்லாம் உங்களுக்கு ஈஸி. ஏன் அப்படி சொல்றீங்க? ஒன்று நடிகையா இருக்கணும், இல்லைன்னா அதிகமாக பொய் சொல்ல தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா என்னம்மா தகுதி தகுதி வேணும்ல அதுக்குன்னு. நம்ம வாயெல்லாம் வீட்டுக்குள்ள மட்டும்தான். அந்த அளவுக்கு வந்து யோசிக்க முடியாது நம்ம. ஏன் நம்மளுக்கே அந்த பேராசை? ஆனா ஒரு சின்ன ஒரு வார்டு கவுன்சிலர் ஆனா கூட முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைப்போம். ம். இது கவுண்டமணி சொல்றான்ல, நீ வேணா ஒரு டாக்டர், அது என்ன அவ்வளோ ஈஸியாக சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி அவ்வளோ ஈஸியாக.
ஏன் சொல்லக்கூடாதா என்ன? சொல்லிதான் கிடக்கு, நான் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா?
ஏம்மா நான் நின்ற அண்ணா ஓட்டு போடுவாங்களாம்.
ஆ, இத்தனை பேர் நான் உனக்கு ஓட்டு போடுறேம்மா.
நீங்க சரி ஓட்டு போடுறேன்னு சொல்லிட்டீங்க. ஆனா எங்க வீட்டாளுகளே எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ஏம்மா, நான் போறேம்மா, நான் ஒரு பட்டையவே கூட்டிட்டு வரேம்மா ஃப்ரெண்டு சொன்னா போதுமா, நானா சரி சொல்லுவான்.
ஓ 12 வயசு 10 வயசு பிள்ளைகள்லாம் ஓட்டு போட முடியாது.
அப்படி போட மட்டும் சொன்னா போதும், உனக்கு தான் போட்டுருவேன்.
எங்க வீட்டாளுங்க நினைப்பாங்க, ஒருவேளை சிஎம் ஆயிட்டான்னா நம்மள மதிக்க மாட்டான்னு சொல்லிட்டு ஓட்டு போட மாட்டாங்க எங்க வீட்லயே. ம். ம். எங்க காமராஜர்ல ஆரம்பிச்சு இப்ப சிஎம்ல போய் நிக்கிறோம். வேண்டாம். காமராஜர் ஐயாவை பத்தியே பேசிடுவோம். கரெக்ட் தானே? நம்ம வீட்டாளுகளே நம்மளுக்கு போட மாட்டாங்க ஓட்டு.
நான் போடுவேன், நான் போடுவேன், என் ஃப்ரெண்ட்ஸ்ல போடுவேன். எவ்வளோ பேர் இருக்கும் யூடியூப்ல இருந்துலாம் போடுவாங்க பாத்தீங்களா?
ம். Thank you. ஓட்டு போடுறேன்னு சொன்ன அளவுக்கு thank you. நீங்க இங்க வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா நான் வந்து ஸ்கூல்ல எஸ்எம்சி தலைவியா இருந்தேன். அப்போ வந்து கொஞ்சம் வந்து ஸ்டூடெண்ட்டுக்காண்டி நாங்கள் போய் ஸ்கூலுக்காண்டி கலெக்டரை பார்க்கறது, இடம் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்காக நிறையவே போன டைம் நான் நிறையவே போன 2 இயர்ஸ்க்கு நிறைய பண்ணேன். நான் இப்போ வந்து எஸ்எம்சியில் உறுப்பினராக இருக்கேன். முதல்ல தலைவியாக இருந்தேன். அப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ வேணா வார்டு கவுன்சிலருக்கு நில்லு, நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் அதில் என்னை உசுப்பேத்தி விட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சிரிச்சிட்டு வந்துடுவேன். நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம். பெரிய ஆள் தான் போலயே. Thank you. பெரிய ஆளுன்னு நம்மளாம் சின்ன லெவல் தான். பெரிய ஆளு அந்த அளவுக்கு பெரிய ஆள்லாம் கிடையாது. நீங்க ரொம்ப பெரிய ஆள் தான் போலயே உங்களுக்கு.